Hi hello friends, welcome to D M S Zone. நான் தான் உங்கள் சித்திக். பெரும்பாலான வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சவுண்டோட மிக்ஸி ஓடிட்டு இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புஷ் போயிடுறது தான் காரணம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மோட்டர் கப்பு, இது வந்து கப்பில் பார்த்தீங்கன்னா உள்ள புஷ் இருக்குது. ஸோ அந்த புஷ் வந்து இந்த ஷாஃப்ட்டோட வந்துட்டு இணைஞ்சு இல்லை, அதோட கேப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப அலைஞ்சு அலைஞ்சு ஓடும். ஸோ அதனால் வந்து சவுண்டு ஓவராக கேட்கும். ஸோ அந்த ஃபால்ட் இருக்கிறதுனால நம்ம இந்த புஷ்ஷை இன்றைக்கி சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புது புஷ்ஷு. ஸோ இந்த புஷ்ஷுக்கு அந்த ஷாஃப்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கேப்பே இல்லை, கரெக்டாக வந்து அக்யூரேட்டான கேப் இருக்கும். ஸோ அந்த மைல்டான கேப் இருக்கிறனால என்ன ஆகும்னா அலைஞ்சு ஓடாது, கரெக்டான அந்த ரன்னிங் ரொட்டேஷன் இருக்கும். ஒரு சில மிக்சியோட மோட்டர் கப்பு பார்த்தீங்கன்னா மோல்டட் கேஸில் அவங்க வந்து புஷ் அடித்து கொடுத்து மேனுஃபேக்சர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து அப்படி கிடையாது, சும்மா வந்து ஒரு ஆறு பல்லு இருக்க மாதிரி கிளிப் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கிளிப்பை நம்ம கழட்ட தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக இந்த புஷ்ஷை நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு அந்த புஷ்ஷை நம்ம இழுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். ஸோ அதே வழியாக எப்படி நம்ம எடுத்தோமோ அதே வழியை நம்ம வந்துட்டு புது புஷ்ஷும் இணைக்க போகிறோம். இந்த புஷ்ஷை நம்ம ஆர்மச்சூர் ஷாஃப்ட்டில் உங்களுக்கு நான் போட்டு கட்டுறேன். எவ்வளோ அதுக்கும் அந்த ஷாஃப்ட்டுக்கும் அந்த புஷ்ஷுக்கும் கேப் இருக்குன்னு பாருங்கள். அந்த புஷ்ஷு ரொம்பவே தேய்மானம் அடைஞ்சதுனால நமக்கு மிக்சி சவுண்டு ஓவராக அப்சர்வ் ஆகும். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம வந்து புது புஷ் சேஞ்ச் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தென் பழைய புஷ்ஷை நம்ம எப்படி எடுத்தோமோ அதே போல் புது புஷ்ஷை வச்சு இன்சர்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி புது புஷ்ஷை கிராஸாக வந்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் கட்டிங் பிளேயரோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான இரும்போ, ஸோ அதை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி புஷ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உள்ளே போய்டும். ஸோ உள்ளே போனதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம்னா கையிலே வந்து ரொட்டேட் பண்ணி அதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். நம்ம அந்த கழட்டும் போது என்ன ஆகும்னா அந்த கிளிப் வந்து கொஞ்சம் ஓப்பனாக இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கட்டிங் பிளேயர் வச்சு அந்த ஆறு பல்லு இருக்கும். ஸோ அந்த ஆறு பல்லையும் நம்ம வந்து கொஞ்சம் நெருக்கி விட்டுக்கிறோம். இந்த மாதிரி நெருக்கி விடும்போது கொஞ்சம் நமக்கு கரெக்டான பொசிஷனில் போய் லாக் ஆகும். தென் வந்துட்டு புஷ் வந்து வெளியே வந்து விழாது நம்ம கழட்டும் போது, அவ்வளோதான். இப்போ நம்ம புஷ்ஷை வந்து போட்டு முடிச்சிட்டோம். ஸோ இப்போ அசம்பிள் தான். மோட்டர் வந்து கரெக்டான ப்ராப்பராக எப்படி இருந்துச்சோ அதே போல் நம்ம வந்து அசம்பிள் பண்ணி நம்ம வந்து ரன் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேக்கப்பில் நம்ம வந்து coil setup, field coil setup அப்படியே வச்சிட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்மேச்சர் இன்சர்ட் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் ஆயில் விட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீ ரன்னிங் இருக்கும். ஸோ அதுக்காக கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். தென் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் கப்பு, ஸோ இந்த ஃப்ரண்ட் கப்பையும் கரெக்டாக பொசிஷனில் வச்சு அந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் போட்டு பக்காவாக லாக் பண்ணிவிடுவோம். இப்போ லாக் பண்ணதுக்கப்புறமா கார்பன் ப்ரஷ்ஷை வச்சுட்டு இன்சர்ட் பண்ண போகிறோம். ஸோ கார்பன் ப்ரஷ் கரெக்டாக அதோட கிளிப்பில் வச்சுட்டு நமக்கு அதுக்கான கொடுத்துருந்த அந்த ஒயரை நம்ம கரெக்டாக உள்ளே இன்சர்ட் பண்ணி இந்த மாதிரி லாக் பண்ணிக்கலாம். அதே போல் ரெண்டு கார்பன் ப்ரஷ் இருக்கு இல்லையா, ஸோ ரெண்டு கார்பன் ப்ரஷ்ஷையும் பொசிஷனில் வச்சு நம்ம லாக் பண்ணதுக்கப்புறமா ரன் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சப்ளை கொடுத்து ரன் பண்ணி செக் பண்ணி பார்க்க போகிறோம். சவுண்ட் எப்படி கேட்குதுன்னு பார்ப்போம். தென் ரொம்ப வைப்ரேஷன் இல்லாமல் சாஃப்டாக ரொம்ப கரெக்டான சவுண்டோடு சுற்றுது. ஸோ எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் நம்ம இதை சரி பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.